வாழ்க வளமுடன். Sri Gnana Vasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். கன்னி ராசியினருக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? கனிவான விசாரிப்பால் மற்றவர்களை கவர்ந்திழுப்பவர்களே, கடந்த ஓராண்டு காலமாக உங்கள் ராசிக்கு 8இல் அமர்ந்து உங்களுக்கு பணத்தட்டுப்பாட்டையும் பிள்ளைகளால் பிரச்சனைகளையும் குடும்பத்தில் நிம்மதியற்ற போக்கையும் உருவாக்கிய குரு பகவான் இப்பொழுது 1 மே 2024 முதல் 13/4/2025 வரை 9ஆம் வீட்டில் இருக்கிறார். குரு பகவான் 9ஆம் வீட்டுக்குள் நுழைவதால் உங்கள் வாழ்க்கையில் பல திருப்பங்கள் யோகங்களும் அடுத்தடுத்து நடக்கும். ஈகோ பிரச்சனையாலும் உறவினர்களின் சூழ்ச்சியாலும் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீர்கள். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வருமானம் வசதி வாய்ப்புகள் கூடும். வேலைக்கு விண்ணப்பி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் இருந்து அழைப்பு வரும். குரு உங்கள் ராசியை பார்ப்பதால் நோய் விலகும். தாழ்வு மனப்பான்மை நீங்கும். அழகு ஆரோக்கியம் கூடும். கணவர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். பல வரன் வந்தும் ஒரு வரனும் அமையவில்லையே என்று தவித்த உங்களுடைய மகளுக்கு நல்ல வரன் அமையும். திருமணத்தை கோலாகலமாக நடத்துவீர்கள். பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத போக்கு நீங்கும். மாமனார் மாமியார் வகையில் இருந்து வந்த மனத்தாங்கல் நீங்கும். பாகப்பிரிவினை நல்ல விதத்தில் முடியும். நாத்தனார் மச்சினரின் உதாசீன போக்கு மாறும். உங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்கும். தைரியமாக சில முடிவுகள் எடுப்பீர்கள். பழைய நகையை மாற்றி புது டிசைனில் வாங்குவீர்கள். சகோதரர் பாசம் அதிகரிக்கும். குரு 5ஆம் வீட்டை பார்ப்பதால் நிம்மதி உண்டு. ஆழ்ந்த உறக்கம் வரும். செல்வாக்கு கூடும். சூரியனின் கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பயணிப்பதால் சுப செலவுகள் அதிகரிக்கும். இடவசதி இல்லாத வீட்டிலிருந்து நல்ல வீட்டுக்கு மாறுவீர்கள். குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். அதிகார பதவியில் இருப்பவர்களால் ஆதாயம் அடைவீர்கள். திடீர் பணவரவு உண்டு.
ஷேர் லாபம் தரும். மூத்த சகோதரர் வகையில் உதவிகள் உண்டு. சொத்து பிரச்சனை தீர்வுக்கு வரும். அடுத்தடுத்த விசேஷங்கள், உறவினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். சிலர் இருக்கும் வீட்டில் கூடுதல் அறை கட்டுவீர்கள். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வழக்குகள் சாதகமாகும். ஆன்மீகத்தில் மனம் லயிக்கும். அடுத்தடுத்து பயணங்களால் அலைச்சல் இருக்கும். இளைய சகோதரர் வகையில் மனத்தாங்கல் வரும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உஷ்ணத்தால் உடல்நலம் குறையும். சிறு விபத்தும் வந்து நீங்கும். அனாவசியமாக கோபப்பட்டு யாரிடமும் கெட்ட பெயர் எடுக்காதீர். புதிதாக சொத்து வாங்குவீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றியடையும். வியாபாரத்தில் ஆர்வம் இல்லாமல் இருந்த நிலை மாறும். அதிரடி லாபம் உண்டு. ஷேர் மூலமாகவும் பணம் வரும். புதிய பங்குதாரரை சேர்ப்பீர்கள். புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவீர்கள். அதிகாரிகள் உதவுவார்கள். அதிக சம்பளத்துடன் புது வேலையும் கிடைக்கும். ஆக மொத்தம் பலவித பிரச்சனைகளாலும் வாடி வதங்கி போயிருந்த உங்களின் வாழ்வில் வசந்தத்தை உண்டாக்குவதாக இந்த குரு மாற்றம் இருக்கும். கன்னிராசி அன்பர்களுக்குண்டான பரிகாரம்: வேலூர் மாவட்டத்தில் அரக்கோணம் பேரம்பாக்கம் செல்லும் வழியில் உள்ள தக்கோலம் எனும் ஊரில் சிவாலயத்தில் உத்கடி ஆசனத்தில் அமர்ந்திருக்கும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமைகளில் அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வணங்குங்கள். மூட்டை தூக்கும் தொழிலாளிகளுக்கு உதவுங்கள். எதிலும் வெற்றி கிட்டும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் நாம் அனைவரும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.